ஒருபொழுதும் தன் குடும்பத்தை தவிர வேறு எந்த சிந்தனையும் இல்லாத பெண் என்பவள், அந்த ஆமையும் முயலும் ஓடிய ஓட்டப்பந்தயத்தில் அந்த ஆமையைத்தான் நான் பெண் என்பேன். ஏன் தெரியுமா? அந்த ஆமை தன் ஓட்டை சுமந்து கொண்டு எவ்வாறு ஓடி வெற்றி பெற்றதோ அதே போன்று பெண்கள் எங்கே சென்றாலும் என்ன வேலை செய்தாலும் தன் குடும்பத்தையும் வீட்டையும் நினைவில் சுமந்து கொண்டே தான் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நடுவர் அவர்களே, அனைத்து ஜீவராசிகளை படைத்து உயிரை கொடுத்து கொண்டிருந்தான் இறைவன். அனைத்து உயிர்களும் யோசிக்காமல் படபடவன படைத்த இறைவன் பெண்களை படைக்கும் போது மட்டும் யோசித்து யோசித்து தன் படைப்பை மாற்றிக்கொண்டே இருந்தார். இதை கவனித்த சீடர் இறைவனிடம் கேட்டார், அனைத்து உயிர்களையும் யோசிக்காமல் படபடவன படைத்து விட்டீர், ஆனால் பெண்களை படைக்கும் போது மட்டும் ஏன் இவ்வளவு யோசிக்கிறீர் என்று. இதற்கு இறைவன், பெண் என்பவள் மற்ற உயிர்களைப் போலல்ல, அவளுக்குள் பல விஷயங்களை புகுத்த வேண்டும் என்றார். இதற்கு சீடரோ ஒன்றும் புரியவில்லை என்றார். இதற்கு கடவுள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஆண்கள் எடுத்தோம் கவித்தோம் என யோசிக்காமல் செயல்படுவர், துண்டை மாற்றுவது போல் ஒவ்வொன்றையும் யோசிக்காமல் செயல்படுவர். ஆனால் பெண் என்பவள் அப்படி இல்லை. அவளுக்குள் பணிவு, துணிவு, அன்பு, பாசம், ஒழுக்கம், காதல், கோபம், கூச்சம், தயக்கம், தாய்மை, தைரியம், தியாகம், இவை அனைத்து குணங்களையும் படைக்க வேண்டும் என்றார். இதற்கு சீடரோ பெண்கள் இப்படிப்பட்ட உயர்வானவர்கள் என்று வியந்து போனார். நடுவர் அவர்களே, பெண்கள் மட்டுமல்ல, பெண் குழந்தைகளும் செல்வம் தாங்க. அதனால் தான் பெண் குழந்தை பிறந்த உடனே மகாலட்சுமியே பிறந்திருக்கிறான்னு சொல்லுவாங்க. இதே ஒரு பயப்புள்ள பிறந்தா என்ன சொல்லுவாங்க? ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க.